வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் இன்றைக்கி முருகன் கோயிலுக்கு தாங்க கிளம்பிட்டேன். அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதுரையில் உள்ள பழமுதிர் சோலைக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். அங்கே வந்து அந்த சோலைமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்லைன்னா அழகர் மலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாங்க நம்மளுடைய ஆறாவது படை வீடு. நான் போன வழி எப்படி போனேன் அப்படின்னா, பெரியார் பஸ் ஸ்டாண்ட் வழி தான் போனோம். பெரியார் பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சம் வேலை இருக்குன்ட்டாங்க என் வீட்டுக்காரர். சரி சொல்லிட்டு நாங்கள் அதை போயிட்டு அங்கே வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு அப்படியே நேராக கோயிலுக்கு போயிட்டோம் பார்த்துங்க. அந்த மலை மேலே தான் அது ஏறி போக வேண்டியிருக்கும். இந்த மலையை சுற்றி தான் போகணும். பார்த்திங்கன்னா போகிற வழியிலேயே குரங்கெல்லாம் நிறையா இருந்துச்சு பார்த்துக்கோங்க. குரங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு, இங்கே பாருங்களேன் இந்த ஓடுதா, குரங்கெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு. என் மகளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. நடந்து வரவங்களும் வருவாங்க, அது மாதிரி நடந்து போகிறவங்களும் போகலாம். கார் வரும், பைக் இந்த மாதிரி போகிறவங்களும் போவாங்க. பாதைலாம் நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. இது தான் நம்மளுடைய ஆறாவது படை வீடு. நம்ம முருகன் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானையோட காட்சியளிக்கக்கூடிய இடம் தான் நம்மளுடைய பழமுதிர் சோலை. இதை சோலை மலை, அழகர் மலை அப்படின்னு தான் உச்சரிப்பாங்க. எந்த இடத்துலையுமே பழமுதிர் சோலை அப்படிங்கிற மென்ஷன் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அழகருக்குரிய மலை அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து பழமுதிர் சோலைன்னே சொல்லாத அளவுக்கு வச்சுருக்காங்க. சரி இருக்கட்டும், முருகனுக்கு தெரியாத ஒரு விஷயமா, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன செஞ்சோம் பார்த்தோன்னா, சரியான கூட்டங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஓம் சக்திக்கு மாலை போட்டவங்க, அதே மாதிரி ஐயப்பனுக்கு மாலை போட்டவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க பார்த்துக்கோங்க. அதுவும் இன்றைக்கி கந்த சஷ்டி, சஷ்டி மாத சஷ்டின்னு சொல்லுவோம்ல, அதனால ரொம்ப பேர் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் வேறு விரதம் முடிச்சிருந்தோமா, சரி சொல்லிட்டு முருகனை பாட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கார் பார்க் பண்ணுறது கூட இடமே இல்லைங்க. சரி நம்மளுக்காக ஒரு ஜீவன் அங்கனக்குள்ளே பைக் வச்சு நின்றுட்டு இருந்தார். அவர் இந்த பைக் எதுக்கும் நம்ம கார் அங்கே பார்க் பண்ணிட்டோம். அப்படியே கோயிலுக்குள்ளே போக வேண்டியதான். முருகனுடைய கோபுரம் இப்படி தான் இருக்கும். ஏன்னா சின்ன கோயில் தான், ஆனால் அது வந்து முக்கியமான ஒரு கோயில். ஏன்னா நம்மளுடைய ஆறு படையிலையும் ஆறாவது படை வீடு இது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணுற அளவுக்கு நம்ம தெய்வம் அதில் காட்சி கொடுக்கக்கூடியவர் முருகன் அழகாக இருப்பாருங்க. நம்ம போனோடனே பார்த்துடலாம் அவரை. நம்ம திருச்செந்தூர் மாதிரியோ பழனி மாதிரியோ ரொம்ப சுற்றி சுற்றி போகணும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நம்ம போனோடனே முருகனை பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இந்த படி இவ்வளோ தான் இருக்கும். இந்த கோயில் சின்ன கோயில் தான், மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். அவ்வளோ அழகான தெய்வம், நம்மளுக்கு அருள் பாலிக்கக்கூடிய தெய்வம். சரின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் கார் பார்க் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் என் வீட்டுக்காரர் எல்லாருமே கிளம்பி உள்ளே போயிட்டோம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நானும் என் வீட்டுக்காரருமே ரெண்டு பேருமே சேர்ந்து தான் விரதம் காலையிலேயேவும். அதனால தான் சரி கிளம்பி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன கோயிலுக்கு போகலான்னு பார்த்தோம். எப்பவுமே திருப்பரங்குன்றம் போவேன், இல்லைன்னா பழமுதிர்சோலை, இல்லைன்னா திருச்செந்தூர், இந்த மாதிரி முருகன் கோயிலுக்கு நாங்கள் கிளம்பிடுவோம். இந்த வட்டம் சரி பழமுதிர்சோலை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம் பார்த்துக்கோங்க. சரி நம்ம ஐயனை பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பை அப்போ கொடுத்துட்டே இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை தான். எல்லாத்துக்கும் நல்லதே செய்யட்டும் நம்ம முருகன். ஏன்னா அவர் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளலாச்சே, கருணை கடல். அவரை பார்க்குறதுக்கு நமக்கு கண்ணு பத்தாது, அந்த அளவுக்கு அழகு தெய்வம். சரின்னு சொல்லிட்டு போனோம். சரியான கூட்டம். சரின்னு சொல்லிட்டு 10 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படி போயிடலாம்னு சொல்லிட்டு டிக்கெட்டு 10 ரூபா தான். சரி ரெண்டு பேத்துக்கு டிக்கெட் எடுத்தோம், போனோம், முருகனை கும்பிட்டோம். உள்ளே ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தேன், எடுக்க முடியல, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி இருக்கட்டும் சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு இதான் கொடி கம்பம் இப்படி தான் இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் இந்த கோயில். ஏன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். நிறைய பேர் போயிருக்கலாம், சில பேர் போகாமல் இருக்கலாம்ல, அதுக்காக தான் பின்னாடி சுற்றி வந்தோம். அங்கே தான் அந்த முருகனுடைய வேல் போட்டு மயில் போட்டிருந்தாங்க. இந்த பிக்சர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
பார்த்தீங்களா, நான் நெத்தி நிறைய பட்டை, கோயிலுக்கெல்லாம் போயிட்டோம்னா நெத்தி நிறைய பட்டை அடிச்சிருது பார்த்துங்க. இது வந்து கம்மியான பட்டை தான். என் மகளை ரெண்டு பேரும் பாருங்களேன், முருகனை நினச்சிட்டோம் அப்படின்னா நெத்தி நிறைய பட்டை அடிச்சிட வேண்டியதான். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம முருகனுடைய ஒரு நமக்கு என்ன சொல்ல, அந்த அளவுக்கு நம்ம முருகன் நமக்கு அருள் பாலிக்கக்கூடிய வள்ளல் தெய்வங்க. அவர் கண்கண்ட தெய்வம், கலியுக வரதன். அதே மாதிரி நம்மளுக்கு நல்ல அருள் பாலிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணம். சரி சொல்லிட்டு நிறைய கூட்டம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அரோகரா அரோகரா அப்படின்னா சொன்னாங்க. நாங்களும் சேர்ந்து கத்தி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வேல் வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க என் பக்கத்தில் இருந்தவங்க. அவங்களும் முருகனை நினச்சி ரொம்ப பிரார்த்தனை பண்ணி ரொம்ப கும்பிட்டுட்டே இருந்தாங்க. அதை ரொம்ப நேரம் நான் பார்த்துட்டே இருந்தேன் பார்த்திங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வேறு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு போயிட்டு இங்கே கும்பிட்டுட்டு நம்ம வந்து பாருங்களேன், குரங்கு அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு பார்த்துக்கோங்க. எனக்கு பயம். ஏன்னா குரங்குலாம் வந்து ஒரு நேரத்துக்கு நம்ம கையில் ஏதாவது வச்சுருந்தா பிடுங்கிரும். அப்படிலாம் சில டைம் நடந்திருக்கு. சரின்னு சொல்லிட்டு இவங்க பாருங்கள், சின்ன கை குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த குரங்குக்கிட்ட இருக்காங்க. நான் சத்தம் போட்டேன், ஏன்னா இப்படி குழந்தைய வச்சுட்டுலாம் நிற்காதீங்கண்ணே, டக்குன்னு பாஞ்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டேன். சரி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அப்படிலாம் இருக்கக்கூடாது. வாழைப்பழத்தை குழந்தை கையால் கொடுக்கக்கூடாது. அவங்க தெரியாமல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் உட்காந்து முருகனை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவரை கும்பிட்டுட்டு அப்படி நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா, அடுத்து வந்து கீழே அழகர் மலை இருக்காங்களா, அந்த வீடியோ நான் அடுத்து போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் மொத மொத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். முருகனோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. அதனால் யாருக்குமே எந்த குறையும் வராது. அப்படி இருக்கக்கூடிய முருகனைத்தான் நம்ம பார்த்தாச்சு, பார்த்துட்டு கிளம்பிட்டோம். பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாள் என் செய்யும் வினைதான் என்ன செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் தாளும் சிலம்பும் தண்டையை சண்முக தோளும் கடவும் எனக்கு முன் வந்த அரோகரா வேறுண்டு அறியேன் பராவரணி.